ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் உங்கள் அகிலன். இன்றைக்கு நான் உங்களுக்காக கொண்டு வந்துருக்கிற ரெசிபி வந்து தயிர் வடை. இந்த தயிர் வடை வந்து ஹோட்டலில் கிடைக்கிற சுவைக்கு இந்த முறைப்படி நீங்கள் தயாரித்து கொள்ளுங்க. இப்போ வந்து நாங்கள் அதுக்கு தேவையான பொருட்களை பார்த்துக்கொள்வோம். நான் வந்து உளுந்து வந்து ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சு கழுவி இந்த மாதிரி தண்ணி வடிகிற பாத்திரம் உள்ள போட்டு எடுத்துக்கிறேன். அதே மாதிரி தயிர் எடுத்துக்கிறேன். கொத்தமல்லியில் இந்த மாதிரி சின்ன கட் பண்ணி எடுத்துக்கிறேன். கேரட் சீவி எடுத்துக்கிறேன். மிளகாத்தூள், பச்சை மிளகாய் ஒரு 5 எடுத்துக்கிறேன். கருவேப்பிலை எடுத்துக்கிறேன். உப்பு, ஒரு 4-5 காஞ்ச மிளகாய், கடுகு, பெருஞ்சீரகம் எடுத்துக்கிறேன். இப்போ வந்து தயிர் வடைக்கு தேவையான பொருட்களை நாங்கள் பார்த்துட்டோம். இப்போ வந்து இந்த தயிர் வடைக்கு வந்து நாங்கள் முதல்ல உளுந்தை அரைச்சி எடுத்துக்கொள்வோம். உளுந்தை வந்து நாங்கள் ஒரு மிக்சி ஒன்றில் தண்ணி ஒன்று விடாமல் போட்டு அரைச்சி எடுத்துக்கொள்வோம். தண்ணி விட்டிங்கன்னு சொன்னால் மாவு வந்து கொஞ்சம் தண்ணி தன்மையாக வந்துடும். உளுந்தோடு சேர்த்து நாங்கள் எங்களுக்கு தேவையான பச்சை மிளகாயம் சேர்த்து அரைச்சி கொள்வோம் இதோட. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்க வந்து நாங்கள் உளுந்தை வந்து நல்லா மிக்சியில் தண்ணி விடாமல் நல்லா கட்டியாக அரைச்சி எடுத்துக்கிறோம். இதை வந்து நாங்கள் இந்த மாதிரி ஒரு கோப்பையில் போட்டுக்கொள்வோம். உப்பு போட்டு நாங்கள் வந்து வடைக்கு வந்து உளுந்தை ரெடி பண்ணிக்கொள்வோம். இந்த மாதிரி ஒரு 3 நிமிஷம் போல் நல்லா கையால் கலந்து மிக்ஸ் பண்ணிக்கொள்ளுங்க. அப்போ தான் வந்து வடை வந்து நல்லா பொங்கி வரும். தயிர் வடைக்கு தேவையான உளுந்தை வந்து நாங்கள் ரெடி பண்ணி எடுத்துட்டோம். இப்போ வந்து தயிர் வடைக்கு தேவையான வடையை வந்து சுட்டு எடுத்துக்கொள்வோம். எண்ணெய் கொதிச்சிருத்து தயிர் வடைக்கு தேவையான வடையை சுட்டு எடுத்துக்கொள்வோம். நான் வந்து வடையை வந்து கையில் தட்டாமல் இந்த மாதிரி ஒரு பட்டர் சீட்டில் தட்டி எடுத்துக்கிறேன். நீங்கள் கையில் தட்டி மட்டும் தட்டி எடுத்துக்கொள்ளுங்க. இல்லாட்டி இப்படி ஒரு பட்டர் சீட்டில் எடுத்தால் வடை வந்து நீட்டாக எடுத்துக்கொள்ளலாம். தயிர் வடைக்கு தயாரித்த வடை வந்து ரெடியாக இருக்குது. இப்போ இதை நாங்கள் ஒரு பிளேட்டுக்கு மாற்றி எடுத்துக்கொள்வோம். அதே மாதிரி மீதி உள்ள மாவுலையும் வடையை சுட்டு எடுத்துக்கொள்வோம். மீதி உள்ள மாவுலையும் வந்து நாங்கள் வடையெல்லாம் சுட்டு எடுத்துட்டோம். தயிர் வடைக்கு வந்து தயிரை ரெடி பண்ணுறதுக்கு வந்து முதல்ல தாளித்து எடுத்துக்கொள்வோம். அதுக்கு வந்து இப்படி ஒரு தாச்சியில் வந்து எண்ணெயை விட்டு பெருஞ்சீரகம், கடுகு, காஞ்ச மிளகாய் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கொள்வோம். கடுகு வடித்து வர டைமில் வந்து நாங்கள் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கொள்வோம். அதோடு சேர்த்து நாங்கள் கருவேப்பிலை மேலே சேர்த்துக்கொள்வோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இது நல்லா வதங்கி வந்திருக்கு. நாங்கள் இப்போ வந்து அடுப்பை ஆஃப் பண்ணி இதை ஆற வச்சுக்கொள்வோம். தயிர் வடைக்கு வந்து நாங்கள் தயிரை தயார்படுத்திக் கொள்வோம். அதுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு கோப்பையில் தயிர் எடுத்து விட்டுக்கொள்ளுங்க.
தயிரை விட்டு கொஞ்சமாக நாங்கள் சீவி எடுத்து வச்ச கேரட், நான் சின்ன சின்ன கட் பண்ணி எடுத்து வச்ச கொத்தமல்லியில் இது ரெண்டையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கொள்வோம். சேர்த்து எங்களுக்கு தேவையான அளவு உப்பு, இதையும் போட்டு நல்லா கலந்து கொள்ளுங்க. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கொள்ளுங்க. தாளித்து எடுத்து வச்ச கடுகு, பெருஞ்சீரகம், கருவேப்பிலை சேர்த்துக்கொள்வோம். சேர்த்து இதையும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கொள்வோம். தயிர் வடைக்கு தேவையான தயிர் ரெடி ஆகிருக்கு. இப்போ வந்து நாங்கள் வடையை ரெடி பண்ணி எடுத்துக்கொள்வோம். தயிர் வடைக்கு வந்து நாங்கள் தண்ணி கொதிக்க வச்சுக்கிறோம். தண்ணி கொதித்து வந்திருக்கு. இந்த டைமில் வந்து நாங்கள் அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு நாங்கள் ரெடி பண்ண வடையை சேர்த்துக்கொள்வோம். இதில் இந்த வடையை வந்து நாங்கள் ஒரு நிமிஷம் போல் தான் இந்த தண்ணியில் விட்டுக்கொள்ளணும். இப்போ வந்து ஒரு நிமிஷம் ஆகிட்டு நாங்கள் போட்ட வடை எல்லாத்தையும் எடுத்துக்கொள்வோம் இன்னொரு தட்டத்துக்கு. தயிர் வடையை தயாரிக்கிறதுக்கு வந்து நாங்கள் இதை வந்து நாங்கள் சுடுதண்ணியில் போட்டு எடுத்திருந்தோம். இதை வந்து இந்த மாதிரி கையால் அமர்த்தி கொள்ளுங்க. தண்ணி இருந்தால் தண்ணி வடிஞ்சு வரட்டும். அமர்த்தி இதே மாதிரி ஒரு தட்டத்தில் வச்சுக்கொள்ளுங்க. இப்போ வந்து நாங்கள் தயாரித்து வச்ச தயிரை வந்து இந்த வடைக்கு மேலே சேர்த்துக்கொள்வோம். இந்த தயிர் வடை தயாரிக்கிறதுக்கு நீங்கள் வந்து அரைச்ச உளுந்து எல்லாத்துலேயும் வடையை சுட்டு ஒரே நாளில் தயாரிச்சிடக்கூடாது. உங்களுக்கு தேவையான டைமில் நீங்கள் சுடு தண்ணியில் போட்டு இந்த மாதிரி எடுத்து சாப்பிட்ற டைமில் எடுத்து சாப்பிட்டு கொள்ளலாம். இப்போ இதுக்கு மேலே வந்து நான் கொஞ்சமாக ரெடி பண்ணி வச்ச கேரட் தூள், கொத்தமல்லியில் தூவிக்கொள்வோம். நாங்கள் வந்து வடைக்கு மேலே தயிரெல்லாம் ஊற்றி ஒரு 10 நிமிஷம் போல் ஊற வச்சுருந்தோம். தயிரெல்லாம் வடையில் நல்லா ஊறி நல்லா சாஃப்டாகி வந்திருக்கு. உங்களுக்கும் இந்த தயிர் வடை ரெசிபி பிடிச்சிருந்துச்சு சொன்னால் Cook With Ahilan YouTube channel உங்கள் சேனலை நினச்சி சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கொள்ளுங்க. அதே மாதிரி உங்களோட நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. இன்னும் ஒரு நல்ல ரெசிபியோடு உங்களை சந்தித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே.